கோவையில் கால்நடைகளுடன் கிராம சபை கூட்டத்தில் போராட்டத்தில் ஈடுபட முயன்ற பொதுமக்களால் பரபரப்பு. ஊராட்சியை மாநகராட்சியுடன் இணைப்பதற்கு எதிர்ப்பு தனி தீர்மானமாக நிறைவேற்றி தமிழக அரசு மற்றும் மாவட்ட நிர்வாகத்திற்கு அனுப்பி வைத்தனர். கோவை தெற்கு பகுதியில் உள்ள சோமையம்பாளையம் ஊராட்சியை மாநகராட்சியுடன் இணைக்கும் அரசின் முடிவுக்கு அப்பகுதி மக்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். மேலும் ஊராட்சியாகவே இருக்க வேண்டும், மாநகராட்சி வேண்டாம் என கோஷமிட்டு இன்று மாபெரும் கையெழுத்து இயக்கம் நடத்தி தங்களின் கண்டனத்தை பதிவு செய்துள்ளனர். இந்த ஊராட்சி மாநகராட்சியாக மாறினால் நூறு நாள் வேலை ரத்து செய்யப்படும். ஏழை எளிய மக்கள் கட்டும் வரிகள் உயர்வால் பல இன்னல்களுக்கு ஆளாகக்கூடும். இலவச குடிநீர் உள்ளிட்டவை கிடைக்காமல் போகும். கடை வரி பத்திரவு ப பத்திரப்பதிவு கட்டணம் பல மடங்கு உயரும். விவசாயிகளுக்கு கிடைக்கக்கூடிய ஆடு மாடு கோழி வளர்ப்பு திட்டங்கள் மாநகராட்சியில் வசிப்போருக்கு கிடைக்காது. கல்வி அறிவில் பின்தங்கியுள்ள பகுதி என்பதால் அதிகாரிகளை அணுவதில் மிக சிக்கல் ஏற்படும். ஊராட்சிக்கு கிடைக்கப்படும் மத்திய மாநில அரசுகளின் அனைத்து மானியமும் ரத்து செய்யப்படும். கோவை மாநகராட்சியில் இதுவரை இணைக்கப்பட்ட பகுதிகளில் கூட இன்னமும் முழுமையான வசதிகளை செய்து கொடுக்க முடியாத நிலை உள்ளது. இனிமேல் இணைக்கப்படும் பகுதிகளின் வளர்ச்சி இன்னும் தாமதமாகும். இதனால் மீண்டும் ஊராட்சி வேண்டாம், மாநகராட்சி என்று சோமையம்பாளையம் ஊராட்சி பொதுமக்கள் தங்களுடைய கண்டனத்தை பதிவு செய்து உள்ளனர். இதனை தனி தீர்மானமாக நிறைவேற்ற வேண்டும் என போராட்டத்தை ஈடுபட ஈடுபட்டதை தொடர்ந்து செயல் அலுவலர் தனி தீர்மானமாக நிறைவேற்றி தமிழக அரசு மற்றும் மாவட்ட நிர்வாகத்திற்கு அனுப்பி வைத்துள்ளனர். கால்நடைகளுடன் கிராம சபை கூட்டத்திற்கு வந்து போராட்டத்தில் ஈடுபட முயன்ற பொதுமக்களால் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது குறிப்பிடத்தக்கது.